நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கேவுரு மாவு அடை தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேவுரு மாவு வந்து ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. சுகர் பேஷண்ட்டும் சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் பொடிசாக. 2 பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கோஸ் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கேரட்டும் பொடிசாக சீவி வச்சுருக்கேன். கோஸ் கொஞ்சம் போட்டிருக்கேன். தேவையான சால்ட்டு. இப்போ நல்லா பிசைஞ்சிக்கலாம் தண்ணி ஊற்றி. கோஸ் வந்து ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. கேரட்டும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. பொரியலாக பண்ணால் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி அடையில் போட்டு கொடுங்க பசங்களுக்கு, ரொம்ப நல்லது உடம்புக்கு, ரொம்ப சத்து. கோஸும் உடம்புக்கு ரொம்ப நல்லது, கேரட்டும் நல்லது. ஏற்கனவே நான் ஒரு அடை போட்டிருக்கேன் முருங்கைக்கீரை போட்டு. இப்போ வந்து இது காய்கறி போட்டு தான் போடுறேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. உடம்புக்கும் ரொம்ப நல்லது. பசங்களுக்கும் அந்த மாதிரி பண்ணி கொடுங்க. ஸ்டவ் பற்றிச்சு தோசைக்கல்லில் போட்டுக்கலாம். தோசைக்கல் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ தட்டிக்கலாம். அப்படியே சுற்றி எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ செவந்தோடனே அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். பாருங்க, செவந்துருச்சு. அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். மெலிசாக இருக்க தொட்டு அது உடஞ்சி வருது.
அடை செவந்துருச்சு, எடுத்துக்கலாம். மீதி உள்ள மாவு போட்டு எடுத்துக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.